அதிமுகவில் தனக்கான உரிமையை நிலைநாட்ட முடியாமல் தொடர் பின்னடைவை சந்தித்து களைத்து போன ஓபிஎஸ் கடைசியில் எந்த நிபந்தனையும் இன்றி அதிமுகவில் இணைய தயார் என ஒட்டுமொத்தமாக சரணாகதி அடைய வேண்டுகோள் விடுத்தார். ஆனால் தனது முடிவில் உறுதியாய் இருக்கும் இபிஎஸ் காலம் கடந்துவிட்டது என்று கதவடைத்தும் அதற்கு முற்றுப்புள்ளி வைத்தார். அமித்ஷாவின் தமிழக வருகையின் போது அவரை சந்திக்க ஓபிஎஸ் எடுத்த முயற்சியும் தோல்வியில் முடிந்தது. அதற்கடுத்து பிரதமர் Modi யை சந்திக்க ஓபிஎஸ் போட்ட உருக்கமான பெட்டிஷன் மறுக்கப்பட்டதுடன் அந்த கடிதத்தின் வரிகளும் வெளியானதால் வேதனையின் உச்சத்திற்கே போனார் ஓபிஎஸ். இதையடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலக்குவதாக அறிவித்தார் ஓபிஎஸ். அதோடு நிற்காமல் காலையில் நடைப்பயணத்தின் போதும் மாலையில் வீட்டிலும் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்தவர் அரசியலில் நிரந்தர நண்பன் எதிரி என யாரும் இல்லை என யாருக்கும் தெரியாத விஷயத்தை சொல்லி தமிழக அரசியல் களத்தை பரபரப்பாக்கியிருக்கிறார். ஓபிஎஸ்ஐ சமாதானம் செய்யும் நோக்கில் பாஜக ஈடுபட்டு வருவதாக சொல்லப்பட்டது. இந்த நிலையில் மதுரையில் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியிருப்பதாவது, பாஜகவுக்கு எதிராக அறிக்கை வெளியிடுவதற்கு முன்பாக ஓபிஎஸ் உடன் தொலைபேசியில் பேசினேன். அப்படி பேசிய போதிலும் அவர் பாஜக கூட்டணியில் இருந்து விலக முடிவெடுத்துள்ளார். அவருக்கு சொந்த பிரச்சனையா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என தெரியவில்லை. அவரது முடிவு குறித்து கருத்து சொல்ல முடியாது. முதல்வர் ஸ்டாலினை ஓபிஎஸ் சந்தித்ததற்கு தொகுதி பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது சொந்த பிரச்சனையாக கூட இருக்கலாம். ஓபிஎஸ் கேட்டுக்கொண்டால் பிரதமர் Modi வரும் இருபத்தி ஆறாம் தேதி பார்ப்பதற்கும் ஏற்பாடு செய்கிறேன் என நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருந்தார். பிரதமரை ஓபிஎஸ் சந்திக்க அனுமதி கோரிய விவகாரத்தில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் உண்மையை மறைக்கிறார் என ஓபிஎஸ் ஆதரவாளர் கூறுகிறார். பிரதமர் Modi யை சந்திக்க ஏற்பாடு செய்யுங்கள் என நயினார் நாகேந்திரனிடம் சொல்லிவிட்டு தான் ஓபிஎஸ் கடிதம் கொடுத்திருந்தார். அப்படி இருக்கும்போது தனக்கு தெரியாது, தெரிந்திருந்தால் பிரதமரை சந்திக்க ஏற்பாடு செய்திருப்பேன் என நயினார் எப்படி சொல்கிறார்? ஓபிஎஸ் கொடுத்த கடிதம் எப்படி ஊடகங்களுக்கு சென்றது? பிரதமரை சந்திக்க அனுமதி கிடைக்கவில்லை என்றதும் ஓபிஎஸ் நயினார் நாகேந்திரனுக்கு ஆறு முறை தொலைபேசியில் அழைத்தார். அந்த ஆறு முறையும் அவர் ஒரு முறை கூட போனை எடுத்து பேசவில்லை. காலை இரண்டு முறை, மதியம் இரண்டு முறை, இரவு இரண்டு முறை என மூன்று வேளையும் போன் செய்தும் நயினார் நாகேந்திரன் ஓபிஎஸ் போனை எடுக்கவில்லை. இறுதியாக ஓபிஎஸ் தனது போனிலிருந்து வாட்ஸ்அப்பில் நயினார் நாகேந்திரனுக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தார். அதில் பிரதமர் Modi யை நான் பார்க்க வேண்டும், அதற்கு அனுமதி வாங்கி கொடுங்கள், இது தொடர்பாக உங்களுக்கு போன் செய்த போது நீங்கள் எடுக்கவில்லை, ஆனால் மெசேஜ் அனுப்புகிறேன் என குறிப்பிட்டிருந்தார். அப்படி இருக்கையில் எப்படி தான் பிரதமரை சந்திக்க ஏற்பாடு செய்கிறேன் என நயினார் தெரிவிக்கிறார் என தெரியவில்லை. அதாவது உண்மையை மறைக்கிறார் என ஓபிஎஸ் ஆதரவாளர் கூறுகிறார். இந்நிலையில் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்ததற்கு பின்னணியில் வேறு சில காரணங்கள் ஓபிஎஸ் தரப்புக்கு இருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.
பாஜக உடனான தனது பேரத்தை அதிகரிக்கவே ஓபிஎஸ் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்திருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் பேச்சுக்கள் எழுந்துள்ளன. ஏனென்றால் தர்ம யுத்தம் தொடங்கிய பின் ஓபிஎஸ் இதுவரை அதிமுகவை நேரடியாக எந்த களத்திலும் எதிர்கொள்ளவில்லை. நீதிமன்றம், தேர்தல் ஆணையம் மற்றும் பாஜக மூலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறார். ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துவிட்டதால் ஓபிஎஸ் அழுத்தம் கொடுக்க புதிய வழிகளை ஆராய வேண்டியிருந்தது. அதற்கான வழியாகவே திமுகவை ஓபிஎஸ் சந்தித்ததாக பார்க்கப்படுகிறது. இதன் மூலமாக பாஜகவிடம் தனது பேரத்தை ஓபிஎஸ் அதிகரிக்க முடியும். அதேபோல் தன்னை ஆதரிக்கவில்லை என்றால் தென் மாவட்டங்களில் வாக்குகளை பிரிக்கவும் தயங்க மாட்டேன் என்றும் வார்னிங் கொடுத்துள்ளதாக பார்க்கப்படுகிறது. இதனால் பாஜக இறங்கி வந்து பேச்சுவார்த்தை நடத்தினால் மீண்டும் என்டிஏ கூட்டணியில் இணைய வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.